நிறைய பெண்கள் புலம்புறதை நான் கேட்டிருக்கேன். டாக்டர், நான் வந்து அ, திருமணத்துக்கு முன்னாடி ரொம்பவே ஒல்லியாக தான் வந்து இருந்தேன். ஸோ ப்ரெக்னென்சிக்கு அப்புறமா ஒரு பத்து கிலோ வெயிட் வந்து போட்டுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடுத்தர வயதில் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ மெனோபாஸ் டைம்லேயும் வந்து எனக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நான் நிறைய டயட்டு வந்து இருக்கிறேன், அதே மாதிரி எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன். ஆனாலும் கூட என்னால் அந்த பழைய வெயிட்டுக்கு வந்து வர முடியல. இது என்ன காரணம் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பெண்களுக்கு ஏன் உடல் எடை வந்து அதிகரிக்கிறது? ஸோ இந்த உடல் எடையை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷன். ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையும் பேதிக்கு மருந்து டீடாக்சிஃபிகேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ ரெகுலராக ஏதாவது ஒரு ஃபாஸ்டிங் மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. பன்னிரெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் வந்து நம்ம ஒரு ஃபாஸ்டிங் வாரத்தில் ஒரு நாள் நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நான்கு நாட்கள் வந்து வெயிட் ட்ரைனிங் மாதிரி சின்ன சின்ன வெயிட்டை வச்சு நம்ம வந்து மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு மூணு நாள் நம்ம கார்டியோ எக்ஸசைஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம தியான பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பெண்கள் உடல் எடையை ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். Doctor Shreevarma C C R Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.